வானமும் சிங்காசனம் அப்படி ஒரு பாட்டு நாங்கள் வந்து we just wrote this song. இந்த சாங்கை வந்து எழுதும் போது எங்களுக்குள்ள ஒரு நான் சின்ன வயசுல என் ஃபர்ஸ்ட்ல நான் ஒரு விஷன் பார்த்தேன். யங்கர் ஏஜ்ல விஷன்னா என்னன்னே தெரியாது எனக்கு. யாருமே இப்படியெல்லாம் விஷன் வரும் அப்படிலாம் தெரியாத ஒரு இது இடத்துல என்னுடைய ப்ரேயர் மீட்டிங்க்கு நான் ஒரு சின்ன நான்கு பேர் ஐந்து பேர் சேர்ந்து ஜபிச்சுட்டு இருந்தாங்க. என்னையும் இன்வைட் பண்ணாங்க அந்த ப்ரேயர் மீட்டிங்க்கு, நான் வேலை செய்த இடத்துல. ஸோ நானும் சரி சும்மா போய் பார்ப்போம் அப்படின்னு அந்த இடத்துக்கு போனேன். அப்போ எல்லாரும் சேர்ந்து ஜபிச்சுட்டு இருந்தாங்க. நானும் அப்படியே சின்ன அப்படியே ஒளிஞ்சு போய் உட்காந்தேன். உட்காந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அப்படியே ப்ரைஸ் பண்ணி Worship பண்ணிட்டு இருந்தோம். அங்கே அநேகருக்கு அங்கே இருந்த எங்களுக்கு வந்து அப்போ தான் இயேசுவை ரட்சிப்புக்குள்ளே வந்த சில பேர், கொஞ்சம் பாரம்பரிய பின்னணியிலிருந்து வந்தவங்க, கொஞ்சம் ஆல்ரெடி ரொம்ப வருஷமாக பிறந்ததுலேருந்தே ஸ்பிரிச்சுவல் பேக்ரவுண்டில், இந்த மாதிரி எல்லாருமே மிக்ஸ்டான ஒரு க்ரௌட் தான். அப்போ நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை Worship பண்ணும்போது முதல் முதல்ல அப்படி முழங்கால் படிட்டு Worship பண்ண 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 அப்படியே நான் என்ன பண்ணேன், என்ன அறியாமல் என் என்னுடைய ஃபேஸ் வந்து அப்படியே லிஃப்ட் அப் ஆகிட்டே இருந்துச்சு. நான் வந்து I saw a vision where I saw ஒரு ஒரு பெரிய ரோப் மாதிரி நான் பார்க்குறேன். எனக்கு ஃபேஸ் தெரியல, கை தெரியல, ஆனால் இந்த ட்ரெஸ் மட்டும் it is actually keep on going அப்படியே ஹெவன். நான் அப்படியே அப்படி பார்த்து பார்த்து போகிறேன். ஆனால் என்ன எனக்கு ஆசை என்னன்னா இந்த வஸ்திரத்தை அணிந்து நிற்கிறவுடைய ஃபேஸ் பார்க்கணும். எல்லாருக்கும் அப்படிதான் ஆசை இருக்கும். எதை ஒன்று பார்த்தாலும் அப்படியே கீழேருந்து ஆங்கிள் வச்சு ஷார்ட்டை கொண்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிதானே? டிவி பார்க்குறீங்களா? சரி, சும்மா ஆங்கிள் வச்சு இப்படி கொண்டு போறாங்கன்னா நமக்கு என்ன வரும்? சும்மா டைரக்டா ஒருத்தருடைய ஃபேஸை காமிக்கிறதுக்கும் அப்படியே ஒரு கீழ இருந்து அப்படியே கொண்டு போகும்போது அந்த ஈகர்னஸ் எப்படி இருக்கும்? ஆ, யார் அது, யாரா இருக்கும், அது யாரா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டே வரும்போது யாருன்னே தெரியாம முடிஞ்சா அப்படி இருக்கும். சே, அது யாருன்னு அந்த ஃபேஸை காமிக்காம அப்படி முடிச்சுட்டாங்களே அப்படின்னு you feel bad for it. அந்த மாதிரி தான் எனக்குமே அப்படியே நான் அந்த தரிசனத்தை பார்க்க பார்க்க அவருடைய அப்படியே அந்த ட்ரெஸ் மட்டும்தான் எனக்கு தெரியுது. மற்றபடி மேலே பார்த்தா அப்படியே நான் அண்ணாந்து பார்க்குறேன், அப்படியே ஹெவன்ஸ் வந்துருச்சு, ஹெவன் அப்படியே வானங்கள் எனக்கு தெரியுது. அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நான் உணர்ந்து கொண்ட ஒரு விஷயம், அந்த இடத்துல நாங்கள் ஒரு நான்கு ஐந்து பேர் தான் இருக்கிறோம். ஆனால் அந்த இடத்துல I felt the strongest manifestation of God's presence. Amen, amen. இன்னைக்கு எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நான் நிரம்பணும்? ஆமென். எனக்குள்ள I I have to be that presence carrier. ரொம்ப ஸ்ட்ராங்கான அவருடைய தேவ பிரசன்னம் என் மேல அப்படியே அவருடைய அந்த மயில் இறக வச்சு இப்படி இப்படி பண்ணா நமக்கு எப்படி அப்படி யோசிச்சு பாருங்க. ஜஸ்ட் இமேஜின் அவருடைய வஸ்திரத்தின் தொங்கல் அப்படியே நம்ம மேலே இப்படி பறக்கும் போது. அதனால தான் இந்த பேர்ட்ஸ்க்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அசைவாடுகிறதற்கு என்ன பேர்னா ஹாவரிங். ஒரு பறவை ஒரு இடத்த வட்டமிட்டு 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 என்ன பண்ணும்?
பார்த்துருக்கீங்களா? இப்படியெல்லாம் சிறகெல்லாம் அடிக்காது, அப்படியே ஸ்ட்ரைட்டா வச்சுக்கும். அந்த ஏருடைய ஃப்ளோடு கூட இந்த பறவை என்ன பண்ணும்? It will hover. அப்படி அது சுத்தி சுத்தி வருதுன்னா அதற்கு தேவையான ஏதோ ஒன்று அந்த இடத்தில் இருக்கிறது என்ற அர்த்தம். அல்லேலூயா. காட்ஸ் பிரசன்ஸ் நம்மளை இந்த நாள்ல சுத்தி சுத்தி வருதுன்னா இங்க தேவனுக்கு தேவையான யாரோ ஒரு சில பேர் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? இப்படி யாராகிலும் நின்று ப்ரீச் பண்ணியிருந்தாங்கன்னா, கீழே உட்காந்துருந்தேன்னா நான் ஒருவேளை உங்களை மாதிரி நான் உடனே ஜெபிச்சிருப்பேன், ஆண்டவரே ப்ளீஸ் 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 அது நானா இருக்கக்கூடாதா? ஆமென். I always எப்பவுமே நான் பிரசங்கம் கேட்கும் போது ஒவ்வொரு வார்த்தைகளும் கேட்கும் போது ஆண்டவரே அது நானா இருக்கட்டுமே, அது நானா இருக்கட்டுமே. நான் நினச்சேன் ஏதோ நான் தான் பைத்தியக்காரி போற எனக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கேன்னு. ஆனால் இந்த ராத்திரி இத்தனை வருஷம் கழிச்சு when I just turn back, I want to thank God. என் மனதுக்குள் நான் ஜெபித்திருந்த சின்ன சின்ன ஜெபங்களை கூட கர்த்தர் கேட்டு அவருடைய கண்கள் என் மேல் பட்டிருக்கிறது. When he was just hovering, அவருடைய கண்கள் என் மேல் பட்டது. உங்க எத்தனை பேர் நம்புறீங்க இந்த ராத்திரி உங்க பிள்ளைகள் மேல அவருக்கு அவருக்கு ஒருத்தர் தேவை? சம்ஒன் சம்மன் அவர் இங்க சுற்றி சுற்றி வராருன்னா தேவன் ஆட்கொள்ள, எல்லாரையும் ஆட்கொள்வாரானா எனக்கு தெரியல, ஆனா அவர் அப்படியே அசைவாடுகிறார்னா யார் இடம் கொடுக்கிறார்களோ. ஜஸ்ட் இமேஜின், நம்ம வீட்டிலலாம் ஒரு சேர் இருக்கும். அந்த சேர்ல யாருமே உட்கார மாட்டாங்க. யார் உட்காந்துருப்பா? கெஸ் பண்ணிட்டீங்களா? அழுக்கு துணி. எல்லார் வீட்லேயும் மேண்டேட்ரியா. எங்கள் வீட்டில் இல்லை, அப்புறம் கட் பண்ணி எங்கள் வீட்டில் போட்டுருவாங்க. எங்கள் வீட்டில் இல்லை, பதிவு பண்ணிக்கிறேன். ஆனால் ஒரு சில வீட்டுக்கு போகும்போது என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக ஒரு சேர் இருக்கும். அந்த சேர்ல என்ன இருக்கும்? ஏதோ ஒரு துணி கிடக்கும் கச்சமுச்சான்ட்டு. இப்போ ஆவியானவர் welcome பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவரே வாங்கப்பா, நம்ம தான் பாடிடுவோம் உடனே, வாங்க வாங்க, வந்த உடனே வாங்க வாங்க. ஆண்டரும் சோ என் பிள்ளை ஆசையாக கூப்பிட்றாளே அப்படின்னு ஆசையாக வந்துடுவார். வாங்க ஆண்டவரே, வாங்க ஆண்டவரே, உட்காருங்க ஆண்டவரே. ஆண்டவருக்கே ஷாக்கிங், என்னது, என்னம்மா இட எப்படி உட்கார்றது? நிறைய பேர் இன்னைக்கு welcome பண்றோம், ஆனா ஆண்டவர் என்ன பண்ண மாட்டேங்கிறாரு? He is not coming and resting. எனக்கு அந்த ப்ரெசன்ஸே ஃபீல் பண்ண முடியல. அவங்களுக்கு என்னது, அந்த அக்கா கொஞ்சம் வல்லமை இல்லை போல இருக்கு, ஜெபக்குறைவு போல இருக்கு அப்படின்னு சொல்லிடுவீங்க. எத்தனை பேர் அப்படி ஃபீல் பண்றீங்க? இந்த இடத்துக்கு வரும்போது, ஆர்க்குக்கு வரும்போதோ இல்லை ஆலயத்துக்கு வரும்போதோ நல்ல ஸ்ட்ராங்கா நான் ப்ரெசன்ஸ் ஃபீல் பண்றேன், டங்ஸ்ல பேசுறேன், ஆவியில நிரம்புறேன், எனக்கு நல்ல ப்ரெசன்ஸ் இருக்கு. ஆனா நான் வீட்டுக்கு போய் ட்ரை பண்றேன், இந்த மாதிரி எனக்கு இல்லைன்னு சொல்றவங்க எத்தனை பேர்? கண்டிப்பா அட்லீஸ்ட் மினிமம் பத்து பேராவது இருப்பீங்க இங்க. It's practically truth. ஏன் என்னால அந் இந்த இடத்துல நான் ஃபீல் பண்ற அந்த பிரசன்ஸ் அங்க என்னால ஃபீல் பண்ண முடியலன்னா, ஆவியானவரிடத்தில் அசைவாடுகிறதற்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். ஆனா நீங்க தேவனுடைய சிங்காசனத்தின் மேல சம்திங் is already there, அவர் வந்து உட்கார முடியாம அந்த இடத்துல.
அப்போ ஒருத்தர் நம்ம welcome பண்ணி வீட்டுக்கு வந்தாங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் அந்த சோஃபா மேலே இருக்கிறத டக்குன்னு we'll take it off. அப்படிதான். இதுக்கு தான் நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வார்த்தை எத்தனை பேர் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. ஆங்கிலத்தில் இதுக்கு ரினவுன்ஸ் அப்படின்னு பேர். எத்தனை பேருக்கு இந்த வேர்ட் தெரியும்? ரினவுன்ஸ். உங்களுக்கு இந்த வார்த்தை தெரியலன்னா இந்த பிரசங்கத்தினுடைய துவக்கத்திலேயே we are going to do this and then மெசேஜுக்குள்ள நம்ம கடந்து போக போறோம். அல்லேலூயா. ரினவுன்ஸ் அப்படின்னா legally declaring that I don't belong here. இப்போ உங்களுக்கு ஒரு வேலை பிடிக்கல, அந்த இடத்துல இருக்கீங்க, உங்க டிஎல் தானே, டீம் லீடர் தானே, கரெக்டா? டிஎல் டிஎல் உங்களுக்கு பிடிக்கல, உங்க பாஸ் உங்களுக்கு பிடிக்கல, அவர் ஏதாவது சொன்னா இப்போ பாரு நான் கிளம்புறேன், எப் வேலையை விட்டுட்டு நான் போறேன் பார், நான் கிளம்புறேன் பார், நான் பத்து நாள்ல பேப்பர் போடுறேனா இல்லையா பார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா பேப்பரே போட மாட்டீங்க. பதினஞ்சு வருஷம் ஆச்சு அக்கா நீங்க சொல்ல ஆரம்பிச்சு, ஆனா இன்னும் நீங்க பேப்பரும் போடல, வெளியவும் வரல. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் வாயிலே சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். பட் லீகலி லீகலி நம்ம பேப்பரை கொண்டு போய் ஹெச்ஆர் கிட்ட இதுக்கப்புறம் இந்த இடத்துல நான் வேலை செய்ய விரும்பல, இந்த இடத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு when you give a legal resignation letter, amen, legally you are declaring that I don't belong to this place. Amen. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத இடங்கள்ல நீங்க ஒரு பேர் இருப்பீங்கன்னா, this is a time that you say no, I don't belong. இந்த வியாதி படுக்கை என்னுடையது அல்ல. அல்லேலூயா. இந்த மரண பயத்திலே நான் வாழ்வது இல்லை. எதிர்காலத்தை குறித்த கேள்வியிலே நான் வாழ்வது இல்லை. எத்தனை பேர் சொல்வீங்க? அல்லேலூயா. Sometimes you have to say no, strongly no. ஆர்ப்பரிப்பின் சத்தம் கேட்டு எரிகோ விழுந்தது. பவுல் சீலாவின் சத்தம் கேட்டு சிறைச்சாலைகள். அப்பனா சிறைச்சாலை கதவுக்கு spiritually it has ears. Jericho has ears. ஆண்டு மலையை பார்த்து நீ பேசு, மலை உனக்கு கீழ்ப்படியும் அப்படின்னா மலைக்கு என்ன இருக்குங்க? மலைக்கு காது இருக்கு, சிறைச்சாலை கதவுகளுக்கு காது இருக்கு, சிறைச்சாலை அஸ்திபாரங்களுக்கு காது இருக்கு, எரிகோ கோட்டைகளுக்கு காது இருக்குன்னா உங்களோடு போராடுகிற வல்லமைகளுக்கு அது கேட்டுட்டு இருக்கு. இப்படியே தான் என் வாழ்க்கை இருக்க போகுது அப்படின்னு நீங்க சொல்றது அது கேக்குது இல்ல. ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. ஒரு பாட்டு இருக்குல்ல, இல்லை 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 என் வாசலை அடைப்பவன் இல்லை, இல்லை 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 என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. சொல்லலாமா? இல்லை இல்லைன்னு சொல்றதையே வாய் மட்டும்தான் இல்லைன்னு சொல்லுது. நம்ம சாப்பாடு போடும்போது சொல்லுவோம், இல்லை வேணாம் வேணாம், அப்படியெல்லாம் இல்லை சொல்லக்கூடாது. அப்படின்னா வாய் மட்டும் இல்லைன்னு சொல்லும், கை ஆ வேணாம் வேணாம் வேணான்னு அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த மாதிரி எல்லாம் பிசாசோட சொல்லும் போது தைரியமா சொல்லணும். சொல்லலாமா? இல்லை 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 என் வாசலை அடைப்பவன் இல்லை, இல்லை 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 என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை, இல்லை இல்லை இல்லை.
இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. நீர் திறந்தால் அடைப்பவன் இல்லை. நீர் ஷகதரே பதோ. நல்ல ஆவியில பாடலாமா? நீர் திறந்தால் அடைப்பவன் இல்லை, நீர் கட்டினால் அதை இடிப்பவன். நல்ல வானத்துக்கு மேல கை தூக்கி, இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை, இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை, இல்லை இல்லை இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை, இல்லை இல்லை இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.